பூர்விகா சார்பில் ஓப்போ ரெனோ பதினான்கு சீரியஸ் செல்போன் வெளியீடு. நடிகை அதுல்யா ரவி பங்கேற்பு. புதியதாக போன் வாங்கியவர்களுக்கு ஓப்போ ரெனோ பதினான்கு சீரியஸ் செல்போனை வழங்கிய நடிகை அதுல்யா ரவி. சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் பூர்விகா நிறுவனம் சார்பில் ஓப்போ நிறுவனத்தின் புதிய ஸ்மார்ட் போன் வெளியிடப்பட்டது. ஓப்போ நிறுவனத்தின் Reno பதினான்கு சீரியஸ் மாடல் ஸ்மார்ட் போனை பிரபல திரைப்பட நடிகை அதுல்யா ரவி வெளியிட்டார். ட்ரோன் மூலம் போன் கொண்டு வரப்பட்ட அதுல்யா ரவி அதனை கையால் பறித்து அனைவருக்கும் காட்சிப்படுத்தினார். அத்துடன் ரெனோ பதினான்கு சீரியஸ் மாடல் போனை முன்பதிவு செய்து வாங்கிய அனைவருக்கும் தனது கைகளால் அதுல்யா ரவி ஸ்மார்ட் போனை வழங்கினார். ரெனோ பதினான்கு சீரியஸ் செல்போன் அதிவேகமாக சார்ஜ் ஏறும் வசதி, ஏஐ கேமரா தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு நவீன வசதிகளை கொண்டது என நிகழ்ச்சியின் போது தெரிவிக்கப்பட்டது.
ஆஃபராக வந்து நியர்லி டென் தௌசண்ட் உள்ள ஒரு மூணு கிஃப்ட் வந்து ஆஃபர் பண்ணியிருந்தோம். ஸோ கஸ்டமர் அதை லைக் பண்ணி இந்த ஃபோனை வந்து வாங்கியிருக்காங்க. இந்த ஃபோன் ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னா வந்து vloggers அதே மாதிரி கேமர்ஸ் இவங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஃபோனாக இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து இந்த ஃபோனில் வந்து ஒன் டுவெண்ட்டி எக்ஸ் ஜூம் இருக்குது. அதோட மட்டும் இல்லை, இது வந்து ஃபோர் கேல வந்து சிக்ஸ்டி எஃபிஎஸில் ரெக்கார்ட் பண்ண முடியும். எல்லா கேமராலையும் ரெக்கார்ட் பண்ண முடியும். ட்ரிபிள் கேமரா செட்டப் எல்லாமே ஃபிஃப்டி மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. ஈவன் செல்ஃபி கேமரா கூட ஃபிஃப்டி மெகா பிக்சல் இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து மீடியாடெக் டைமென்சிட்டி ப்ரொப ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களோட கேமிங் கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி six thousand two hundred M A H பேட்டரியும் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து டெய்லி யூசேஜுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த எக்ஸைட்டிங்கான ஃபோனை வந்து இன்றைக்கி கஸ்டமர்ஸ் விரும்பி வாங்குறாங்க. நீங்கள் இப்போ இந்த ஃபோனை வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் நியரஸ்ட் பூர்விகாவுக்கு விசிட் பண்ணுங்கள். நிறைய டிஸ்கவுண்ட்ஸோடையும் ஆஃபர்ஸோடையும் வாங்க முடியும்.
உங்களோட காஸ்ட் ப்ரைஸ்?
காஸ்ட் ப்ரைஸ் எக்ஸாக்டாக சொல்லணுமா? எக்ஸாக்டாக சொல்லணும். தேர்ட்டி நைன் ட்ரிபிள் நைன். ஆ
ஓப்போ ரெனோ இந்த மாடல் எதுக்காக வாங்க?
அதான் இவ்வளோ நேரம் சொன்னேன். ம் ஃபீச்சர் சொல்லிட்டேன். வேறு என்ன வேணும்? வேறு ஏதாவது கொஸ்டின் இருக்கா உங்களுக்கு? ஓகே, ஆ ரைட். ஏஐயில் வந்து ரெண்டு ஃபீச்சர் ஸ்பெஷலாக அடிஷ்னலாக புதுசாக வந்திருக்கு. ஏஐ ரீகம்போஸ், அதே மாதிரி A I group compose. A I recompose அப்படின்னா வந்து மேபி நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம், நம்ம கண்ணை மூடிடுறோம் அந்த ஃபோட்டோவில் அப்படின்னா வந்து அது ஏஐ மூலமாக நமக்கு ஐஸை ஓப்பன் பண்ண முடியும். அதே ஏஐ குரூப் கம்போஸ் அப்படின்ற ஒரு ஃபீச்சர் இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு ஈவெண்ட் இருக்குது, ஒரு மேரேஜ், யாராவது ஒருத்தர் அந்த இடத்துல இல்லை அப்படின்னா வந்து அவரை தனியாக ஷூட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபோனில் வந்து அட்டாச் பண்ண முடியும் ஏஐ மூலமாக. இது கொஞ்சம் ரியலிஸ்டிக்காகவே வந்து அந்த குரூப்பில் அவர் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலை கொடுக்கும். இது வந்து அடிஷ்னலாக புதுசாக ஏஐயில் வந்து ஓப்போ ரெனோ ஃபோர்டீனில் வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப சூப்பரான ஃபீச்சர்.